வந்தே மாதரம். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் தேசபக்தரின் பெயர் ராஜாமணி. இவர் 1927ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11 அன்று ரங்கூனில் பிறந்தார். இவர் தனது 16 வயதினில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் உரையை கேட்டு தான் அணிந்திருந்த அனைத்து தங்க நகைகளையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவ படைக்கு பரிசாக வழங்கினார். இவரின் சுதந்திர பற்றை கண்டு ஆச்சரியமடைந்த நேதாஜி அவர்கள் இவருக்கு சரஸ்வதி என்ற பட்டத்தை சூட்டினார். அன்று முதல் இவர் சரஸ்வதி ராஜாமணி என்று அழைக்கப்பட்டார். இவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் ஜான்சி ராணி படைப்பிரிவில் பயணித்து வந்தார். அப்படைப்பிரிவில் இவர் உளவுத்துறை அதிகாரியாக பயணித்தார். முதல் பெண் உளவுத்துறை அதிகாரி என்ற சிறப்பு சரஸ்வதி ராஜாமணி அம்மாவுக்கு இருந்தது. இவர் பிரிட்டிஷ் இராணுவத்தில் உளவுத்துறை அதிகாரியாக உள்ளே நுழைந்து ஆண்கள் போல் வேடமிட்டு அங்கிருந்து பல ரகசிய தகவல்களை சேகரித்து நேதாஜிக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருந்தார். அது நேதாஜிக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது. ஒருமுறை இவரது நண்பர் அங்கிருந்த அதிகாரிகளால் கைது செய்யப்படுகிறார். தனது நண்பரை காப்பாற்றுவதற்காக நடன கலைஞர் போல் வேஷம் அணிந்து அங்கிருக்கின்ற அதிகாரிகளுக்கு மயக்க மருந்து கொடுத்து தனது நண்பரை மீண்டும் தனது முகாமிற்கு மீட்டு வருகிறார் சரஸ்வதி ராஜாமணி அவர்கள். இது போன்ற பல எண்ணற்ற சாகச காரியங்களை நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவ படையில் இருக்கும் பொழுது பல நிகழ்வுகளை அசாத்தியமாக செய்து காட்டியிருக்கிறார் சரஸ்வதி ராஜாமணி அவர்கள். அவர்கள் 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதியன்று தனது இன்னுயிரை நீத்தார். இவரின் தியாகங்களும் தேசத்தின் மேல் கொண்ட பற்றுகளும் என்றென்றும் நினைவு கூறப்படட்டும், போற்றப்படட்டும். ஜெய்ஹிந்த்.